வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டினால் பத்தாயிரம் அபராதம் உறுதி, ரெக்கமெண்டேஷன் செல்லாது போக்குவரத்து போலீசார் எச்சரித்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் மதிவாணன் தலைமையிலான போக்குவரத்து போலீசார் ஜெயங்கொண்டம் வேலாயுத நகர் பள்ளி வளாகம் முன்பு சாலையில் அவ்வழியாக வரும் வாகனங்களை நிறுத்தி வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது வாகன ஓட்டிகளிடம் குடித்துவிட்டு குடிபோதையில் வாகனத்தில் ஓட்டக்கூடாது. இதுவரை ஜெயங்கொண்டத்தில் மட்டும் குடிபோதையில் வாகனம் ஓட்டி நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பத்தாயிரம் ரூபாய் வீதம் இதுவரை ரூபாய் பதினஞ்சு லட்சம் அபராதம் விதித்து வசூல் செய்துள்ளோம். ஒரு வாகனத்தை பிடித்தால் அதற்கு பத்து முதல் பதினைந்து பேர் சிபாரிசுக்காக தான் போன் செய்து தொந்தரவு செய்கிறார்கள். குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுபவர்கள் யாராக இருந்தாலும் இனி வழக்கு பதிந்து அபராதம் விதித்து அபராத தொகை வசூலிக்கப்படும். எந்த சிபாரிசும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஹெல்மெட்டுக்கும் காரில் பயணம் செய்பவர்கள் சீட்டு பெல்ட்டும் அணிய வேண்டும். ஆட்டோக்களில் அதிக குழந்தைகளை ஏற்றி செல்லக்கூடாது. சரக்கு வாகனங்களில் பயணிகள் பயணிக்கக்கூடாது. படிக்கட்டுகளில் மாணவர்கள் குழந்தைகளை பயணம் செய்யக்கூடாது. இரண்டு சக்கர வாகனத்தில் இருவருக்கு மேல் பயணிக்கக்கூடாது. மாவட்டம் முழுவதும் ஒரு மாதத்தில் சாலை விபத்தில் பத்து முதல் பதினைந்து நபர்கள் உயிரிழப்பு நடந்ததை தற்பொழுது ஐந்தாக குறைந்துள்ளோம். விபத்து நடைபெறாமல் தவிர்க்க இதனை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கிடையாது. ரூலை இந்த கிராமம் ஃபாலோ பண்ண முடியாதுனாலும் நிறைய ரூல் தண்ணி அடிச்சு நிறைய வராங்க. நான் புடிச்சிட்டேன்னா பத்தாயிரம் ரூபாய் ஃபைனு, அதுக்கு ஒரு ஐயாயிரம் பேர் ரெக்கமெண்டேஷன் வராங்க. அவனை விடு, இவனை விடு, பாவம் நீனே கடையை விற்கிற, நீயே கேஸ் போடுற, பத்தாயிரத்துக்கு எங்க போடணும்? செத்து போயிட்டா பொண்டாட்டி புள்ள ரோட்ல நிக்குது. குடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுங்க. மீறி குடிச்சிட்டு வந்தா பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போடுறோம். இது வரைக்கும் நூத்தம்பது பேருக்கு ஃபைன் போட்டு கட்டிட்டேன். பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஃபைன் கட்டிட்டேன். ஆனாலும் குடிச்சு குடிச்சிட்டு வரான். ரோட்ல வந்தா விடவே மாட்டேன். ரெக்கமெண்டேஷன் செல்லுபடி ஆகாது. ஆளுக்கு ஒரு ஐம்பது ஐம்பது பேர்ட்ட போய் சொல்லிடலாமா? ஜெயங்கொண்டத்துல குடிச்சிட்டு வந்தா பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணும். அந்த தகுதி இருந்தா வரட்டும். ஆஸ்பத்திரியில போய் மூணு லட்ச ரூபா கட்டுறான். பத்தாயிரம் ரூபாய் கட்டுறதுக்கு ஒரு பதினஞ்சு பேர் என்ன தூங்க விட மாட்டாங்களாம். விடிய விடிய அடிக்கிறான். இது வரைக்கும் ஒரு ஐம்பது கேஸ் பெண்டிங் இருக்கு. குடிச்சிட்டு வந்தா ஜெயங்கொண்டத்துக்கு உள்ள வரக்கூடாது, கேஸ் போடுவோம். நான் குடிச்சிட்டு இங்க உள்ள வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது சொல்லிட்டேன். எல்லாம் ஹெல்மெட் போடுங்க. தீபாவளி வருது, ஆக்சிடென்ட் இந்த மாசம் அஞ்சா குறைச்சிருக்கோம். அதனால இது வரைக்கும் பத்து பதினஞ்சு இருந்தது. தயவு செய்து என்ன பண்ணோம், ஹெல்மெட் போடணும். உங்க வீட்டுல இருந்தா அந்த மாட்டு வண்டிலாம் இருந்துச்சுன்னா அந்த ஸ்டிக்கர் ஓட்ட சொல்லுங்க. டிராக்டர்லாம் இருந்தா என்ன பண்ணோம், ஸ்டிக்கர் ஓட்ட சொல்லணும். சின்ன பசங்க எல்லாம் ஓட்டுறது கம்ப்ளைண்ட் பிடிச்சிருக்கோம். பிடிச்சா ஐயாயிரம் ரூபாய் ஃபைன், அவங்க அப்பாவை தான் அரெஸ்ட் பண்ணுவோம். சரிங்களா? இதுல எல்லாம் சொல்லிடுறீங்களா? குறைஞ்சது ஒரு பத்து பேர்னாச்சும் நான் போய் சொல்லிவிடுவேன் தான் சொல்றவங்க சொல்லுங்க. ரைட், வெரி குட், போயிட்டு வாங்க. குடிச்சிட்டு ஓட்டவே கூடாது. வாங்க சார்.
ரைட்டு, அடுத்த முறை எல்லாம் ஹெல்மெட் வாங்கிக்கணும். ஆயிரம் ரூபாய் குடிச்சிட்டு வந்தா பத்தாயிரம் ரூபாய் ஃபைன். எவ்வளவு? ஒரு ஐயாயிரம்.